இங்க அதனால கூட்டிட்டு வர்றார் அம்மாவையும். அப்பா வந்தா பிரயோஜனம் இல்ல, அம்மா தான் வரணும். இப்ப இந்த குழந்தைங்க எல்லாம் அம்மா வேண்டாம், நிப்பாமா அப்பா கூட போறேன். ஏன்னா அப்பா கூட போனா தானே பாலாஜி பவன் ரோஸ்ட் வாங்கி தருவாரு. அம்மா கூட போனா ரெண்டு அடி வச்சு கூட்டிட்டு வந்துருவான். வீட்டுக்கு வாடா, சாதம் அடிச்சு வச்சிருக்கேன், ரசம் சாதம் சாப்பிடும்பா. சிரிக்கிறான் பாருவன். 4 நாளா காய்ச்சல், வா வீட்டுக்கு வா ரசம் சாதம். அப்பா கூட போனா கரும்பு ஜூஸ் வாங்கி கொடுப்பாரு, இன்னும் என்னென்ன கன்றாவி இருக்கோ எல்லாம் வாங்கி கொடுப்பாரு. அப்பா கூட தான் போறேன், அம்மா வேண்டாம். அப்பா அப்படி இல்லை, அம்மா தான் வேணும், அம்மா தான் வேணும். அப்போ அம்மாவை அழைத்து கொண்டு வர்றார். அந்த குழந்தைக்கு என்ன வேணும்? 3 வயசு குழந்தைக்கு பசி. அந்த பசி வந்தா அந்த குழந்தை என்ன சாப்பிடும்? பால் தான் குடிக்கும். அம்மா பகவதி வீட்டுல இருக்கா. இந்த குழந்தை அழுகிறது. அழுத உடனேயே இறைவன் சொல்லுகிறார், உமையாளே அந்த குழந்தைக்கு பால் கொடு. வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவ துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்து அழுதது. நாட்டுல வேதநெறி தழைத்தோங்கணும், சைவம் வளர வேண்டும், அதுக்காக அந்த குழந்தை அழுதுது. அது இறைவனுக்கு தான் புரியும். குழந்தை எதுக்கு அழுகிறது என்பது தாய்க்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. எடி பசியோ என்னமோ, அவனுக்கு கொஞ்சம் பால் கூட இல்லம்மா இப்பதான் கொடுத்தான், அவன் பசிக்கு அழல, தூக்கம் வந்துட்டு அதுக்கு அழறான். அம்மாவுக்கு தான் தெரியும் குழந்தை எதுக்கு அழுதுன்னு. இங்க அம்மா எல்லாம் தெரியும். குழந்தை ஒன்று உமையவளே அவளுக்கு போய் பால் கொடுங்கிறார். என்ன பார்வதி அவ்வளவு முட்டாளா? இந்த காலத்துல சொன்னாதான் போய் குழந்தைக்கு சாதம் ஊட்டுறாங்கிற மாதிரி இருக்க. டிவி சீரியல் பார்த்துட்டு வர கொஞ்ச நேரம் பசிச்சா செத்து போயிட மாட்டோம். இப்ப பதில் ஒரு வீட்டுல சொன்னா, ஏண்டி குழந்தை ரொம்ப நேரமா பசிக்குதுன்னு அழறானே, கொஞ்சம் போய் சாதம் போட, இரு சீரியல் முடிஞ்சு போயிடும், அதனால அவன் இன்னும் கொஞ்ச நேரம் அழுதா செத்து போயிட மாட்டான், இருக்கட்டும், இல்லட்டா அதுக்கு 2 மொத்து, அது இன்னும் கொஞ்சம் பலமா அழும். அதனால அப்ப அப்படி இல்லை, இறைவிக்கு தெரியாதா? சொன்னாதான் பால் கொடுப்பாளா? ஏன் இறைவிக்கு தெரியாது? குழந்தை அழறதே, அது அம்மையப்பனாச்சே, அந்த குழந்தை பசிக்கு அழுகிறது, பசிக்கு அழுதா அம்மா தான் வரணும், பார்வதி தானே பால் கொடுத்துருக்கணும். பரமசிவன் கொண்டு போய் பாலை குடுன்னு சொன்ன பிறகு ஏன் கொடுக்குறா? அப்ப அவளும் உங்களோட லிஸ்ட்ல ஒத்தியா? உமையவளும் அதே கதையா? இல்ல. ஏன் தெரியுமா? அவ பால் எங்க இருந்து கொடுத்தா? ஆவின் பால் வாங்கிட்டு வரல, ஆவின் பால் வாங்கிட்டு வரல, அது தன்னுடைய மார்பில் இருக்கிற பாலைத்தான் கொடுக்குறா. அந்த காலத்துல எல்லாம் இந்த பாலில பசும்பால் தான் இருக்கும், மேக்சிமம் தாய்ப்பால் தான். அந்த தாய்ப்பாலை தான் எடுக்கிறா. இந்த தாய்ப்பாலை பார்வதியே போய் அந்த குழந்தைய எடுத்து நேரடியா தன் மார்பில வாய் வைத்து குடிக்கிற மாதிரி கொடுத்தா தப்பு வந்திருக்கும். இப்ப ஒரு குழந்தை அழறது, உடனே நீ எடுத்து, நீ தாய் குழந்தை பெத்தவ, எடுத்து பால் கொடுத்தா புருஷனுக்கு சந்தேகம் வரும், உனக்கு என்னடி அவ்வளவு அக்கறை, அந்த குழந்தை அழுதா என்னமோ பெத்தவளாட்ட பால் கொடுக்குறியே எண்ணம் வரும். நம்ம வயிற்றுல பிறந்த குழந்தைக்குத்தான் நம்ம நேரடியாக தன் மார்பில இருந்து பால் கொடுக்க முடியும், கொடுக்க வேண்டும். இல்லைன்னா சந்தேகம் வரும், இவனும் இப்படி உருகுறா அந்த குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டுமாங்க, போஸ்டர் அடிச்சா ஒட்டி விடுவாங்க. அதனால உமையவளும் பார்க்கிறார். அதுதான் தர்மம், இந்து தர்மம் அதுதான். எது எதை எப்ப எப்ப எப்படி செய்யணும், யார் சொல்லி செய்யணும். இப்ப இறைவனை அனுமதி கொடுக்கிறார் பால் கொடு. அப்பவும் இறைவி சம்பந்த பெருமானை எடுத்து மார்பில வைத்து பால் கொடுக்கல.
தன் கொங்கையிலே வளர்கிற இன்னமுதத்தை ஒரு தங்க கிண்ணத்திலே கலந்து வெறுமை கொடுக்கல, சிவ ஞானமாகிய சர்க்கரை அதுல போட்டு அந்த குழந்தைக்கு கொடுத்தா. அதனாலதான் அந்த குழந்தை தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனநாள் தொழுதேத்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் என்றே. அப்பவே பாடித்த அந்த குழந்தை 3 வயசுல சரியான வார்த்தை கூட வராது. அம்பிகை சிவ ஞானத்தை குழைத்து கொடுத்த உடனே அந்த சிவம் உள்ளே போன உடனே சவம் உயிர்த்தெழுந்தது, குழந்தை பாடித்து. அப்போது அற்புதமான வார்த்தையை பாடுறார். எல்லா குழந்தையும் தான் பால் கொடுத்தா பாடும். இப்ப எங்க வீட்டு குழந்தை கொடுத்து பாருங்க, என்ன அழகா கட்டிக்கிட்டு ஓடி போலாமா பாடும். எல்லா குழந்தையும் தான் இப்ப பாடுது கேட்டுட்டு. ஆனா இந்த குழந்தை எப்படி பாடுது? பெம்மான் இவன் என்றே. சாதாரணமா நீங்க எப்படி சொல்றீங்க? கஷ்டம் வந்தா அவன் பார்த்துப்பான், அவன் செயல். ஆண்டவனை சொல்லும் போது அவன் செயல் கை உயரமா போயிடுது. இல்லாட்டா இவன் செயல், பக்கத்துல இருந்தா இவன் வேலை, அது அவன் வேலை. ஆனா இந்த குழந்தை என்ன சொல்றது? நாமெல்லாம் கடவுள் எங்கே இருக்காருன்னா மேல காட்டுறோம், அவன் பார்த்துப்பான், மேலதானே கையை காட்டுறோம், அவன் பார்த்துப்பான், மேல இருக்கிறவனுக்கு தெரியாதா? இந்த குழந்தை சொல்லுது, அவன் அவன் இல்ல இவன், எப்பவும் என் பக்கத்திலேயே இருக்கான், இறைவன் தூரத்துல இல்ல, உன் அருகிலேயே இருக்கிறான், பெம்மான் இவன் என்றே. அதுதான் அந்த ஞானப்பால் குடித்த வார்த்தை. அந்த ஒரு வார்த்தை தான் அம்பிகை அருளால இவன் என்றே. அந்த குழந்தை சொல்லுகிறது எது தெரியுமா சிறந்தது? காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவா தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நமசிவாயவே. சும்மா சொல்லப்படாது, சும்மா சொல்லக்கூடாது. இறைவனிடத்துல எப்படி பற்று வரணும்னா ராமகிருஷ்ணர் சொல்லுவார், தண்ணியில உன்னை முழுகடிச்சாச்சு, நீச்சல் தெரியாது, உள்ள தண்ணியில திக்கி திணறி எப்படியாவது மேல வரணும்னு வர்ற பாரு, அந்த மாதிரி தடுமாறி தத்தளிச்சு ஆண்டவனை கூப்பிடணும். உண்மையான பக்தி என்பது ஒரு நல்ல மனைவிக்கு கணவன் மீது இருக்கிற காமம், ஒரு தாய்க்கு குழந்தை மேல இருக்கின்ற அன்பு, ஒரு ஏழைக்கு பொருள் வேண்டுமே என்ற ஆசை, இது மூணு சேர்ந்தா எவ்வளவு வலிமையோ அதுதான்டா பக்தியினர். அதுதான் பக்தி. இன்னும் வைணவன் சொல்லும், காமமிகு காதலன் கலவிதனை நினைக்கின்ற ஏமமிகு கற்புடையாள் போல. ஒரு கணவனும் மனைவியும் சேர்ந்து வாழ்கிற வாழ்க்கையில அவர்கள் அனுபவிக்கிற இன்பத்தை வெளியே சொல்ல முடியாது, அவங்களுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர வெளியே சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. அது மாதிரி ஆண்டவனுக்கும் எனக்கும் இருக்கிற நேசம் அப்படி உள்ளூர புரிந்து கொள்ளக்கூடியதா இருக்கணும், வெளியே சொல்லக்கூடிய சாதாரணமா இருக்கக்கூடாது. சாதாரண விஷயத்தை தான் வெளியே சொல்லுவோம், ரொம்ப முக்கியமான விஷயமான அதெல்லாம் உனக்கு எதுக்கு பேசாம இரு சொல்ல மாட்டோம்.
அது மாதிரி இறைவன் மேல வைக்கிற பக்தி நமக்கும் அவனுக்கும் தெரிந்தால் போதும். ஊருக்கெல்லாம் போய் நான் தான் பக்தி, நான் தான் சாமியார்னு சொல்ல வேண்டாம். அப்படி சொல்றவன் சாமியாரே இல்லை. அதனால இங்கேயும் அந்த குழந்தை இவன் என்றே, இவன் என்கிட்டயே இருக்கான், அவனோடு கூட அவர் அந்த குழந்தை சொல்றது நாதன் நாமம் நமசிவாயவே. நீ வேற ஒண்ணு வேண்டாம்பா, காதலாகி. காதல்லாம் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கு ஏற்படுவது மட்டும் காதல் இல்லை, அம்மாவுக்கும் பிள்ளைக்கு ஏற்படுவதும் காதல், ஒரு தலைவனுக்கும் தொண்டனுக்கும் ஏற்படுவதும் காதல், அண்ணனுக்கும் தம்பிக்கும் ஏற்படுவதும் காதல். இந்த காதல் என்பது பரிசுத்தமான அன்பு. இப்போ அந்த காதலுக்கு அர்த்தம் வேற. ராமாயணத்துல தான் இதுக்கு அர்த்தம் தெரியும். பரதனை சொல்லும் போது ராமன் சொல்லுவான் கோசல கிட்ட, அம்மா உன் காதல் திருமகன் துங்க பங்கமில் குணத்தி எம்பி பரதனே துங்க மாமுடி சூடுவன். கோசல கிட்ட உன்னோட காதல் மகன் இருக்கானே, அன்புக்குரிய மகன், அந்த பரதனுக்கு அப்பா மகனுக்கும் காதல். அங்கே குகப்பெருமானிடத்துல வரும்போது தீரா காதலன் என்று கருணையின் மலர்ந்த கண்ணன் சீதை கிட்ட சொல்றான். சீதையை நோக்கி தம்பி திருமுகம் நோக்கி, இவன் யார் தெரியுமா? தீரா காதலன். அப்ப நண்பனுக்கும் காதலன். அதாவது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாது காட்டப்படுகிற அன்புக்கு பேர் தான் காதல்னு பேர். எதிர்பார்ப்போடு தொடுப்பதற்கு பேர் காமம்னு பேர். இன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல, சினிமா தியேட்டர்ல நடக்கிறதெல்லாம் காதல் இல்லை, அது காமம். உடம்புக்காக செய்யப்படுகிற காமம், அல்லது பணத்துக்காக செய்யப்படுகிற காமம், அல்லது பதவிக்காக செய்யப்படுகிற காமம், அது காதலே அல்ல, காதலே அல்ல. அதனால இங்கே சொல்லுகிறதுக்கு காதலாகி கசிந்து இறைவன் மீது வைப்பதும் காதல் தான், பரிசுத்தமான அன்பு. கசிந்து கண்ணீர் மல்கி சொல்லும் போதே அப்படியே நீங்க எல்லா கோவிலுக்கும் போகலாம், எல்லா கோயிலுக்கும் போகலாம், எல்லா சுவாமியும் வணங்கலாம். ஆனால் உனக்கென்று ஒரு தெய்வம் இருக்கணும். அந்த தெய்வத்தை எப்படி கண்டுபிடிப்ப? எப்படி கண்டுபிடிப்ப? திருவண்ணாமலைக்கு போற, சிதம்பரத்துக்கு போற, செங்கச்சேரி அம்மன் கோயிலுக்கு போற, முண்டக்கண்ணி அம்மன் கோயிலுக்கு போற, எல்லா இடத்துக்கும் போற. எந்த சுவாமி எனக்கு உகந்தது? எந்த கோவிலுக்கு நீ போகிற போது உன்னை அறியாமல் கைகூப்பி என்ன கேட்கணும்னு கூட தெரியாம கண்கள்ல இருந்து கண்ணீர் தானா வருகிறதோ அதுதான் உன் இஷ்ட தெய்வம். எல்லாருக்கும் உண்டு கண்டிப்பா. எல்லா இடத்துலயும் வராது. சில இடத்துல இப்படின்ட்டு வந்துருவோம், சில இடத்துல கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு வருவோம், சில இடத்துல நமஸ்காரம் பண்ணுவோம், சில இடத்துல அந்த புடவை நல்லா இருக்கேன்னு பார்ப்போம், சில இடத்துல அம்மனுக்கு போட்டது நெக்லஸ் நல்லா இருக்கேன்போம். இதெல்லாம் உண்டு. ஆனா எந்த இடத்துல எதுவுமே இல்லாம பார்த்த போது பார்த்துக்கிட்டே இருந்து கண்கள்ல இருந்து கண்ணீர் விம்மி விம்மி வருகிறதோ அதுதான் உன் தெய்வம். அங்க எதுவும் கேட்க தோணாது, அங்க எதுவுமே கேட்க தோணாது. வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்டமுற்றும் தருவோய். நான் என்ன கேட்கணும்னு உனக்கு தெரியும், எனக்கு என்ன தரணும்னு உனக்கு தெரியும். அது அவன் போக்கிலே விட்டுறணும். குழந்தைக்கு தெரியும் அம்மா என்ன கொடுக்கணும்னு அம்மாவுக்கு தெரியும். அது அழுகிறதேன்னு 5 ஐஸ்கிரீம் வாங்கி தரமாட்டான், அவ அம்மாவே இல்லை சும்மா. இங்க இந்த குழந்தை சொல்ல, நீ காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படி படிச்சா ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கு. நீ வேதம் படிக்க வேண்டாம், சாமவேதம், யஜுர்வேதம், அதர்வண வேதம், ருக்வேதம் அதெல்லாம் படிக்க வேண்டாம். வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே.
சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்வார், மற்ற பற்றென கிண்டினின் திருப்பாதமே பாவித்தேன், பெற்றலும் பிறந்தேன் பிறவாத தன்மை வந்து எய்தினே, கற்றவர் தொழுதேத்தும் பாண்டி கொடுமுடி நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லு நான் நமசிவாயவே. உன்னை நான் மறந்துட்டா கூட என் நாக்கு நமசிவாய நமசிவாயங்கும். வழக்கம் பழக்கத்துக்கு வந்துடும். முதல்ல ஒரு 2-3 நாள் வழக்கம் வர்றதா கஷ்டம். வழக்கம் வந்துடுத்துனா பழக்கம் ஆயிடும். அது தானா ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். இந்த பசுமாட்டை வண்டியில கட்டு, காளை மாட்டை வண்டியில கட்டி நம்ம வீட்டுக்கு ஒரு 4 நாளைக்கு கூட்டிட்டு வந்துட்டோம்னா 5வது நாள் வண்டிக்காரனே வேண்டாம், தானா வந்துடும், வழி தானா வந்துடும். அதே மாதிரிதான் நமக்கும் 5 மணிக்கு எந்திருக்கணும்னு ஒரு 10 நாள் கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி அலாரம் வச்சு அதை பண்ணி இதை பண்ணி எழுந்து பழகிட்டோம்னா 11வது நாள் 5 மணி ஆனா உனக்கு தூக்கம் வராது, தூக்கம் வராது. அது நல்லதானாலும் சரி கெட்டதானாலும் சரி, தண்ணி போடுறதா இருந்தாலும் சரி தண்ணியை போட்டுக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாமே பழக்கம் தான் வழக்கம். நீங்க அதைத்தான் சொல்றார். அப்பா வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்டமுற்றும் தருவோய் நீ. இப்போ அவர் சொல்கிறார், நற்றவா உன்னை நான் மறைக்கணும் சொல்லுனா நமசிவாயவே. நீங்க 10 நாளைக்கு சொல்லிக்கொண்டே வருங்க, 11 நாள் படுக்கையிலிருந்து எழுதுற போது போற்றி என் வாழ் முதலாகிய பொருளை தானா வந்துடும், தானா வந்துடும். சிவபுராணம் எங்க போனாலும் நம்ம ஏன் இது திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கோமோ? சஷ்டி கவசம் தானா வரும், பாத்ரூம் போனாலும் வரும், எங்க போனாலும் வரும். பழக்கம் ஆயிட்டா அது வழக்கம் ஆயிடும். பழகிக்கிறதா கஷ்டம். எதையுமே பழகி கொண்டு விட்டா 4 மணிக்கு காப்பி குடிச்சு பழகிட்டு அடுத்த நாள் பால்காரன் 4 மணிக்கு வரலன்னா என்ன கத்துக்கத்துறீங்க? ஃப்ரிட்ஜில் வாங்கி முதல் நாளை வச்சு கஷ்டப்பட்டு அந்த 4 மணிக்கு குடிக்கிறீங்க இல்ல? அது மாதிரி நல்ல பழக்கத்தையும் வச்சுக்கலாம் இல்லை சாமியை நினைக்கிறதுக்கும். சொல்லுவேன் நமசிவாயன் 10 தடவை சொல்லுவேன், நமசிவாயன் 10 தடவை சொல்லுவேன். சொல்லி பழகி பாருங்க. அப்புறம் நீங்க மறந்துட்டா கூட நீங்க நின்னாலும் உட்கார்ந்தாலும் எழுந்தாலும் நமசிவாய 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 தானா வரும். சிவாய நம என்று சிந்தித்திருப்பார்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. எப்படி அபாயம் ஒரு நாள் இல்லைன்னு சொல்ற நாவுக்கரசர்? இதெல்லாம் கதை இல்லை. ராமாயணம் நடந்தது நமக்கு தெரியாது, பல ஆயிரம் ஆண்டுகள். பாரதம் நடந்தது நமக்கு தெரியாது, பல லட்சம் ஆண்டுகள். ஆனால் பெரிய புராண சம்பவங்கள் நடந்ததெல்லாம் இந்த இடையிலே இருக்குன்னு சில நூற்றாண்டுகள் தான். அப்போ கடலூர் இப்போவும் இருக்கு. கடலூருக்கு ஒரு பகுதி திருவதிகைன்னு பேரு. திருவதிகை அங்க இருக்கிற சுவாமிக்கு பேரு வீரட்டானேஸ்வரர்னு பேரு. இன்னைக்கு இருக்கு திருவதிகை கோவில். அந்த இடத்துல அப்பர் பெருமானுக்கு இறைவனுடைய அருள்னால நாவுக்கரசர் பேர் வந்தது. அப்போ மகேந்திர பல்லவன் என்ன பண்ணா, இவர் சைவராக இருக்கிறாரே அவரை அழிச்சிடறோம்னு சொல்லிட்டு முதல்ல என்ன பண்ணா, சுண்ணாம்பு கால வயல போட்டோம். சுண்ணாம்பு நிறைஞ்சிருக்கு இந்த அறை முழுக்க. அதுல கொண்டு போய் அவரை நிக்க வச்சிட்டோம். சுண்ணாம்பு நெடி உடம்பெல்லாம் வெந்து போற மாதிரி இருக்கு, மூச்சு விட முடியல, உடம்பு சூடாகிறது, நாக்கெல்லாம் கரிக்கிறது, கண்ணுல கண்ணீர் வருகிறது. அப்போ அவர் என்ன நினைச்சாராம், அது சுண்ணாம்பு நிறைய நினைக்கல, அந்த இடத்த ஒரு அருமையான சோலையா நினைச்சார்.
நம்ம கற்பனை பண்ணிக்கணும். நீங்க கற்பனை பண்ணிக்கோங்க, அதுக்கு ஒன்றும் காசு வேண்டாம், பணம் வேண்டாம். நான்லாம் கற்பனை பண்றேன். என் வீட்டில் நான் மட்டும்தான் இருக்கேன். நான் பாட்டு உட்கார்ந்து பேசுற நாளைக்கு போர் அடிச்சதுன்னா நானே நினைச்சுப்பேன், ஆஹா, ராஜபுத்திர பாலைவனத்தில் ஒட்டகத்து மேலே போனா எப்படி இருக்கும், நிஜமாவே அப்படிலாம் நினைச்சுக்குவேன். அப்படியே நான் என்ன மறந்து நானே போற மாதிரி நினைப்பேன். நேரம் போறதே தெரியாது. நேரம் போறதே நல்லதா நினைக்கணும். அவனை கொலை பண்ணா எப்படி இருக்கணும் அதெல்லாம் கற்பனை பண்ணக்கூடாது. அது மாமியார் பிடிக்கலன்னாலும் பரவாயில்ல, அதெல்லாம் கற்பனை பண்ணக்கூடாது. அதனால கற்பனை பண்ணி பார்த்தா வாழ்க்கை சுகம். நடைமுறை வாழ்க்கை பிரச்சனை இருக்கு, மூக்கு இருக்கிற வரைக்கும் சளி, பிரச்சனை இல்லாத ஆள் யாரும் கிடையாது. ஆனா அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு 3 உபாயம். ஒண்ணு, அந்த பிரச்சனைய நாம புத்தியால தீர்க்கணும், இல்லைன்னா சக்தியால தீர்க்கணும், இல்லைன்னா ஈஸ்வர பக்தியால தான் தீர்க்கணும். பிரச்சனை 3 விதத்துல வரும். 3 விதத்துல வரும். சில பிரச்சனைகள் தானாக வரும், சிலது நாம தேடிக்கொள்வோம். பிரச்சனைகள் வர்ற விதத்தை நம்ம சொல்ல முடியாது. நாம தேடிக்கொள்கிற பிரச்சனையை நாம தான் தீர்க்கணும், நாம தான் தீர்க்கணும். சும்மா இருக்க மாட்டாம ரேஷன் கார்டுக்கு 1000 ரூபா கொடுக்குறான்னு உடனே அதை வாங்கிக்கிட்டு ஒழுங்கா வீட்டில் வைக்காம வர்ற வழியிலேயே அது என்ன எனக்கு பேரு தெரியல, உங்க கடை இருக்காது என்ன சரவணா ஸ்டோர்ஸா, அங்க போயிட்டு அங்க ஒரு புடவையை வாங்கிட்டு வந்துட வேண்டியது. வீட்டுக்கு வந்து பார்த்தா அது 5 மீட்டர் தான், விலை கம்மின்னு. ஐயோ துணியே பத்தலை. அவன் திரும்ப வாபஸ் வாங்க மாட்டான், அவன் புத்திசாலித்தனமா தான் போடுவான், வாபஸ் வாங்க மாட்டேன். இதை வாங்கிட்டு வந்துட்டு ஐயோ இப்படி பண்ணிட்டேனே, இப்படி பண்ணிட்டேன், நீயா தேடிக்கிட்ட கஷ்டம் இது, இது நீயா தேடிக்கிட்ட கஷ்டம், அதை நீயா தான் சமாளிச்சுக்கணும். நாம தேடிக்கொள்கிற பிரச்சனையை நம்முடைய புத்தியால தான் தீர்த்துக்கணும். பிறரால வர்றது, பக்கத்து வீட்டுக்காரி சண்டைக்கு வருவா, இல்லது யாராலையோ மற்றவர்களால வருகிற பிரச்சனையை நம்ம சக்தியால தீர்க்கணும். ஏன் வருதுன்னே தெரியல, ஏன் வருதுன்னே தெரியல. நான் பாட்டு ஒழுங்கா தான் ரோட்ல போயிட்டு இருந்தேன், எவனோ வந்து இடிச்சுட்டான், கால் எலும்பு முறிஞ்சு போச்சு. இது நாமாவும் தேடிக்கல, அடுத்தவனும் வேணும்னு நமக்கு பண்ணல, இது தானா வந்து தொலைக்குது. இது எப்படி தீர்ப்ப? பக்தியால் தான் தீர்க்கணும். நாம தேடிக்கொள்வதை நம்முடைய புத்தியால, பிறராலே வருவதை நம்ம சக்தியினாலே, ஏனென்று தெரியாமல் வினைப்பயனாலே வருவதை ஈஸ்வர பக்தியினால தான் தீர்க்கணும், ஈஸ்வர பக்தியால தான் தீர்க்கணும். அப்ப இங்கேயும் அதே மாதிரி அந்த சுண்ணாம்பு நீற்றறை அவர் நினைச்சுக்கிறார், ஆஹா இந்த சுண்ணாம்பு கலர் பார்த்தா அப்படியே சந்திர வெளிச்ச மாதிரி இருக்கே, கற்பனைக்கா பஞ்சம். பொண்டாட்டி பாதாம் அல்வா வச்சா கூட அதை வேப்பங்கான்னு நினைச்சுக்கிட்டு தின்னா கசக்கத்தான் கசக்கும். அழகா வரும் குறுந்தொகை சங்க பாடல்கள்ல, தையித்திங்கள் வேம்பின் காய்.